MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
சாதாரண மனிதன்னா எப்படி மேல்மா மாதிரி இடத்துல இஷ்டத்துக்கு குண்டாஸ் போட முடியும்?
அவனுக்கு ஒரு சட்டம்.
ஆனால் இன்னொரு பக்கம் KKSSR அவர்களும் தங்கம் தென்னரசும் மீண்டும் அமைச்சர்களாகிறாங்க. அந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேலே 46 லட்சம், இன்னொருத்தர் மேலே 74 லட்சம், இந்த மாதிரி ஒரு அதன் மீதான குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் 2012 வருடமே போடப்பட்டு விட்டது. எங்களுடைய இந்த வருமானம் வந்து கணக்கிடப்படவில்லைன்னு சொல்லி அவங்க ஒரு ரிட்டர்ன் சப்மிஷன் மாதிரி ஒன்று கொடுக்கிறார்கள். 27/8/2021 அன்று KKSSRும் அதே நாளில் கொடுக்குறாரு, தங்கம் தென்னரசும் அதே நாளில் வெவ்வேறு அவங்களுடைய இரண்டு வழக்குகளில் ஒரே நாளில் கொடுக்குறாங்க.
அதே நல்லா கொடுக்குறாரு.
ஆமாங்க, அவங்க சொன்னது உண்மைதான். என்ன நாங்கள் திரும்ப பார்த்தோம், கணக்கெல்லாம் திரும்ப பார்த்தோம், குற்றப்பத்திரிகையில் இவ்வளவுன்னு சொல்லியாச்சு.
இவ்வளோ நாளாக இருந்துருக்கு
இவர் 1.5 லட்ச ரூபா சேவிங்ஸ் வச்சிருக்கிறாரு, நாங்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சிட்டாருன்னு சொல்லிட்டோம் KKSSR.
சார், சேவிங்ஸ் தாங்க பண்ணியிருக்காரு.
அதுதான் நீதிபதி சொல்கிறது. இந்த ஷார்ட் சர்க்கியூட் பண்ணுறது, இந்த கிரிமினல் ப்ராசிக்யூஷனை ஷார்ட் சர்க்கியூட் செய்வதற்காக அதிகாரத்தை பயன்படுத்தி. இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா அந்த ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்டுங்கிற வார்த்தை இந்த மாதிரி ஒன்று சட்டத்திலே கிடையாது.
இவங்களே க்ளோஸ் பண்ணுறாங்க கேஸை
Very unfortunately, the impugned order of the special judge, Miss V. Thilagam, is a model how a judgment should not be written. ஒரு தீர்ப்பு எப்படி எழுதப்படக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணம் திலகம் அவர்கள் எழுதிய இந்த தீர்ப்பு.
என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த தீர்ப்பு.
No sinner from its sweep may hide, its meshes are so fine and strong, they take in every child of song, O wondrous web of mystery, big fish alone escape from thee.
Okay,
அதாவது சட்டம் என்னும் வலை எவ்வளவு ஃபைன் அண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தாலும், எவ்வளவு அகலமாக இருந்தாலும், அந்த சட்டம் என்னும் வலையில் ஏனோ பெரிய மீன்கள் மட்டும் தப்பிக்குது. இந்த KKSSR இவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா? இந்த பொலிட்டீஷியன் கேஸை தவிர வேறு ஏதாவது கேஸில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்களான்னு லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டிருக்கிறாரு நீதிபதி.
யாரு? ஆனந்த் வெங்கடேஷ் கேட்டிருக்காரு. ஓகே,
அவங்களால ஒரு கேஸை கூட காட்ட முடியல. லஞ்ச ஒழிப்புத்துறையை அதிமுக தன்னிச்சையாக செயல்பட விடவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறையை தன்னிச்சையாக செயல்பட விடுவோம் அப்படின்னு அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறாங்க.
சொல்லியிருக்காங்க. எஸ்,
ஸ்மார்ட் சிட்டி, அதானி, இது அது நீங்கள் இப்போ வரிசையாக பார்க்கலாம், ஒன்றுத்துல எஃப்ஐஆர் போட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டி வச்சிருக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை. நாளைக்கு திமுக ஆட்சி இல்லாமல் போகலாம். ஒன்றுமே அவங்க வந்து யார் மேலேயுமே எந்த ஊழல் மேலேயும் எஃப்ஐஆர் போடாதீங்க, எதுக்கு அப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை பூட்டிடலான் இருக்கேன் நான். ஒரு நாள் போயிட்டு தமிழ்நாட்டில் உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாது திருநெல்வேலி கன்னியாகுமரினா பேசாமல் கேரளாக்காச்சும் கொடுத்துருங்க, அவங்களா பார்த்துக்கணும்.
அந்த அளவுக்கு ஒஸ்டா போகுதுன்றீங்களா?
அவங்க அவ்வளோ இல்லீகல் மைனிங் இஷ்டத்துக்கு நடக்குது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது பெரிதினும் பெரிது நிகழ்ச்சியில் நம்முடன் இருக்கிறார் அறப்போர் இயக்கத்திலிருந்து மரியாதைக்குரிய ஜெயராமன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய KKSSR Ramachandran அவர்கள், அதே போல் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள், இவர்கள் இருவரும் மீதான இந்த சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. இந்த உத்தரவு அப்படிங்கிறத அறப்போர் இயக்கம் எப்படி பார்க்கிறது? இதன் பின்னணி என்ன? எதனால் மீண்டும் விசாரிக்கணும்னு சொல்கிறார் அவர் சுமோட்டோவா?
உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பு வரவேற்க வேண்டிய ஒன்று. இன்ஃபேக்ட் மக்கள் எல்லாருமே வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பாக பார்க்கணும். இது போன்ற தீர்ப்புகள் தான் உயர்நீதிமன்றத்தின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து மக்களுக்கு மேலும் மேலும் வளர்க்கும். ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி அரசியல் சாசனத்தின் மீதான நம்பிக்கை வந்து நமக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், ரொம்ப முக்கியமாக ஆழமாக இருக்குது அப்படின்னா, இது போல் தீர்ப்புகள் இன்னும் அதை வலுக்கு சேர்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் மாறும். இது ஏன் ரொம்ப முக்கியமான தீர்ப்பு அப்படின்னா, சட்டம் அப்படிங்கிறது அனைவருக்கும் சமம் அப்படின்னு நம்ம வந்து பல முறை பாடத்தில் படிச்சிருப்போம், அரசியல் சாசனத்தில் பார்த்துருப்போம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஆனால் அது வந்து உண்மையிலேயே ப்ராக்டிஸில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. சாதாரண மனிதன்னா எப்படி மேல்மா மாதிரி இடத்துல இஷ்டத்துக்கு குண்டாஸ் போட முடியும் விவசாயிகள் மேலே.
அவனுக்கு ஒரு சட்டம்.
ஆனால் இன்னொரு பக்கம் அமைச்சர்களாக ஆனவுடன் 2021 KKSSR அவர்களும் தங்கம் தென்னரசும் மீண்டும் அமைச்சர்களாகிறாங்க. அவங்க மீதான வழக்கு என்ன? 2006லிருந்து 2011 வரை அவர்கள் அமைச்சர்களாக இருந்தபோது தங்கம் தென்னரசு அப்போது எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கிறார். KKSSR வந்து சுகாதாரத்துறை பேக்வர்ட் கிளாஸஸ் அமைச்சராக அப்பொழுது இருந்தார். அந்த காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமான சொத்துக்களை குவித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மேலே 46 லட்சம், இன்னொருத்தர் மேலே 74 லட்சம், இந்த மாதிரி ஒரு 2 சொத்து குவிப்பு வழக்குகள் 2011 இறுதியில் போடப்படுகிறது. அதன் மீதான குற்றப்பத்திரிகை சார்ஜ் ஷீட் 2012 வருடமே போடப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு அவங்க அந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஒன்று போட்டு அது ஜவ்வு மாதிரி இழுத்து 2020-21 வரைக்கும் இழுக்கிறாங்க. அது வரைக்கும் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஸ்ட்ராங்காக எதிர்க்கிறாங்க. 2016 டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடும் பொழுதெல்லாம் வலுவாக அவர்களை டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடாது, அவர்கள் குற்றம் புரிந்தவர்கள், அவங்க மேலே இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது, எல்லாம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை 2021 என்ன ஆகுது? ஆட்சி மாற்றம் நடக்குது.
ஆமாம்,
ஆட்சி மாற்றம் நடந்தவுடன் ஒரு பெரிய என்னென்னா, இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனில் KKSSR அவர் வந்து ஒரு ரிட்டன் சப்மிஷன் வந்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனேயே இப்போ இந்த நீதிபதி வந்து ஒரு டைம் லைனே இதில் வந்து போட்டிருக்கிறார் இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா.
ஆனந்த வெங்கடேஷ் போட்டிருக்காரு.
ஆமாம், மே 2021 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் date of accused filing written submission in discharge petition. So அந்த டிஸ்சார்ஜ் சப்மிஷனில் பெட்டிஷனில் எங்களுடைய இந்த வருமானம் வந்து கணக்கிடப்படவில்லைன்னு சொல்லி அவங்க ஒரு ரிட்டன் சப்மிஷன் மாதிரி ஒன்று கொடுக்கிறார்கள். 27/8/2021 அன்று KKSSRும் அதே நாளில் கொடுக்குறாரு, தங்கம் தென்னரசும் அதே நாளில், வெவ்வேறு அவங்களுடைய இரண்டு வழக்குகளில் ஒரே நாளில் கொடுக்குறாங்க.
அதே நல்லா கொடுக்குறாரு.
அது கூட ஆச்சரியம் கிடையாது. அதற்கு பிறகு 2 வாரம் கழித்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரே நாளில், அதாவது 15/9/2021 அன்று இரண்டே வாரத்தில், இப்போது ஒரு கேஸில் சார்ஜ் ஷீட் போட்டு அக்யூஸ்டாக இருக்கிறாங்க. அக்யூஸ்டு என்ன வேணால் சொல்லுவாங்க. இவ்வளோ வருஷமாக நீங்கள் என்ன சொன்னீங்க, அவர் தப்பு பண்ணவர் தப்பு பண்ணவர்னு சொல்லிட்டு இருந்தா லஞ்ச ஒழிப்புத்துறை. இப்போ அவர் நான் இந்த மாதிரி தப்பு பண்ணல அப்படின்னு ஒன்று சொன்னோன்னா, என்னுடைய வருமானத்தில் கணக்கில் எடுக்கணும்னா உடனே போய் இவங்க போய் நாங்கள் கூடுதல் விசாரணை பண்ணணும், அவங்க ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, அதை நாங்கள் வந்து உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் செக் பண்ணணும், அதனால் எங்களுக்கு கூடுதல் விசாரணைக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 15/9/2021 அன்று செக்ஷன் 173 சப்செக்ஷன் 8 CRPCயில் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. அதன்படி எங்களுக்கு ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு கொடுங்கன்னு ரெண்டு வழக்குலையும் போடுறாங்க. ரெண்டு வழக்குலையும் சரின்னு சொல்லி அனுமதிக்கப்படுகிறார்கள். இரண்டு வழக்குலையும் அதற்கு பிறகு ஒரு வருடம் கழித்து 28/10/2022 ஒரே நாளில் KKSSR வழக்குலையும் தங்கம் தென்னரசு வழக்குலையும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட் அப்படின்னு ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. ஆமாங்க, அவங்க சொன்னது உண்மைதான். என்ன, நாங்கள் திரும்ப பார்த்தோம், கணக்கெல்லாம் திரும்ப பார்த்தோம், குற்றப்பத்திரிகையில் இவ்வளவுன்னு சொல்லியாச்சு.
இவ்வளவு நாளாக இருந்துருக்கு
ஆனால் திடீர்னு கணக்கெல்லாம் சரி பார்த்ததில் இவர் 1.5 லட்ச ரூபா சேவிங்ஸ் வச்சுருக்கிறாரு. நாங்கள் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சிட்டாருன்னு சொல்லிட்டோம் KKSSR.
சார், சேவிங்ஸ் தாங்க பண்ணியிருக்காரு.
இப்போ வந்து அவருக்கு வந்து எவ்வளவு செலவு பண்ணியிருக்கிறாரோ, வருமானம் அந்த செலவு வந்து 1.5 லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா சேவிங்ஸே இருக்குது அவர்கிட்ட.
ம்
அவர் எந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்து குவிப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாங்க.
குவிக்கல, அதுக்கான ஆதாரம் இருக்காதுல்ல. சரி,
ஒரு கணக்கு எடுத்து அவங்க சொல்கிற கணக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு,
ஓகே.
இப்போது பாயிண்ட் என்னென்னா, இந்த விஷயங்களை நீங்கள் எஃப்ஐஆரில் பார்க்கலையா, அதுக்கு பிறகு குற்றப்பத்திரிகையில் பார்க்கலையா, இது ட்ரையலில் நீதிமன்ற விசாரணை நடக்கும் பொழுது நீதிமன்ற விசாரணையில் அவங்க வைக்க வேண்டிய ஒரு விஷயம், நீதிமன்றத்தில் இவங்க சைடில் அவங்க சைடில் ரெண்டு சைட்லேயும் ஆதாரத்தையும் வச்சு கடைசியில் நீதிமன்றம் முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம்.
ஆமாம்,
KKSSR சொல்வது சரியா, இல்லை சார்ஜ் ஷீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லியிருக்கிறது சரியா அப்படிங்கிறது அந்த ட்ரையலில் முடிவு பண்ணும்.
இருக்கிறது சரியா, டிபிஎஸ் சரியா?
ஆனால் இவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஒன்று பண்ணி, அதுதான் நீதிபதி சொல்கிறது, இந்த ஷார்ட் சர்க்கியூட் பண்ணுறது, இந்த கிரிமினல் ப்ராசிக்யூஷனை ஷார்ட் சர்க்கியூட் செய்வதற்காக அதிகாரத்தை பயன்படுத்தி. இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, அந்த ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்டுங்கிற வார்த்தை இந்த மாதிரி ஒன்று சட்டத்திலே கிடையாது.
இவங்களே க்ளோஸ் பண்ணுறாங்க கேஸை,
க்ளோஸ் பண்ணுறாங்கன்றத விட இப்போ அந்த நீதிபதி, அந்த ஸ்பெஷல் கோர்ட் நீதிபதி தான் விடுவிக்கிறாரு இதை அக்செப்ட் பண்ணிட்டு. ஆனால் ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்னு அந்த 173(8) சப்மிட் பண்ணுறாங்க இல்லையா, ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட் என்ற வார்த்தை, அதை அந்த மாதிரி ஒரு வழி சட்டத்திலேயே இல்லை,
பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்கானா?
பயன்படுத்தக்கூடாது இல்லை. அது மாதிரி ஒன்று இருக்கணும்ல, ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்ங்கிற வார்த்தையே இருக்கணும்ல.
ஓகே ஓகே,
ஃபைனல் ரிப்போர்ட் இருக்குது. ஃபைனல் ரிப்போர்ட்னா என்ன? குற்றப்பத்திரிகை.
ஆமாம்,
அது வந்து செக்ஷன் 173(2) CRPCயில் ஃபைனல் ரிப்போர்ட்டு ஏற்கனவே 2012 சப்மிட் பண்ணியாச்சு. க்ளோஷர் ரிப்போர்ட்னு ஒன்று தனியாக இருக்குது, அது செக்ஷன் 169 CRPCயில் இருக்குது.
ம், சேர்த்து போட்டிருக்காங்க போல.
ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்னு என்னப்பா டேர்ம் இது? நாங்கள் சட்டத்தில் படித்ததே இல்லையா எங்கேயுமே யாருமே. புதுசாக ஒரு டேர்ம் கொண்டு வந்து, ஏன்னா 173(8) கூடுதல் விசாரணை பண்ணிங்கன்னா சப்ளிமெண்ட்ரி அறிக்கைன்னு வேணால் சொல்லலாம். மெயின் சார்ஜ் ஷீட்டுக்கு அடிஷ்னலாக சப்ளிமெண்ட்ரியாக ஒரு அறிக்கையை வேணால் கொடுக்கலாமே தவிர ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்டுங்கிற பேரில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதை அந்த நீதிபதி அக்செப்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் எந்த ரீசனிங் அவுட்டும் பண்ணலை, பண்ணாமல் அவங்களும் விடுவிச்சிருக்கிறாங்க. இதான் லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எப்படி இந்த அமைச்சர்களோட ஒரு நெக்ஸஸில் இருந்திருக்கிறாங்கிறத இந்த நீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்படுது.
ஓகே ஓகே.
இது நெக்ஸஸில் இல்லாமல் இந்த வேலைகள் நடப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
இல்லை, இது அந்த நீதிமன்றம், கீழ் நீதிமன்றம் இருக்குல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம், அவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியாதா? அவங்க கிராஸ் பண்ணியிருக்க முடியாதா அவங்கள?
அந்த நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி ஒரு க்ளோஷர் ரிப்போர்ட் இவங்க கொடுத்தோன்னே அவங்க அக்செப்டே பண்ணியிருக்கக்கூடாது.
ஓகே, அதான் how they அக்செப்டட்னு கேட்குறேன் நான்.
அதுதான் நீதிபதி சொல்கிறாரு.
ம்,
ஒரு 60 பேராகிராஃப் வரைக்கும் அந்த இப்போ KKSSR வழக்கில் கீழமை நீதிபதி அந்த திலகம் அப்படிங்கிறவங்க, இந்த opinion of the court, the special court has committed a manifest error by exceeding its jurisdiction and discharging the accused by relying upon tested materials gathered by the subsequent IO அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஜென்யூன்னு சொல்லி அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு and treating them as genuine.
Okay,
அது ஜென்யூனா இல்லையா, உண்மையாக பொய்யானாச்சும் பார்க்கணும்ல.
உண்மை
அப்படி பார்க்காம very unfortunately the impugned order of the special judge Miss V Thilagam is a model how a judgment should not be written. ஒரு தீர்ப்பு எப்படி எழுதப்படக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணம் திலகம் அவர்கள் எழுதிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறதே இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பில் குறிப்பிடப்படுது.
என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த தீர்ப்பு.
60 பேராகிராஃப் வரைக்கும் அப்படியே அந்த டிவிஎஸ்சி சொன்னது மன்றவங்க சொன்னதெல்லாம் எழுதிட்டு கடைசியில் 61, 62 மட்டும்தான் இவங்க தனியாக எழுதுறாங்க. அதில் ஒன்றும் எழுதலை.
After finding of closure report and on perusal of the documents எல்லாம் பார்த்ததுல found that accused have to be discharged. ஏன் டிஸ்சார்ஜ் பண்ணணும்? அப்போ முதல்ல சொன்னது கரெக்டாக, பின்னாடி சொன்னது கரெக்டாக, இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அதெல்லாம் இல்லை,
கான்ட்ரடிக்டரியாக டிவிஏசி சப்மிட் பண்ணுறாங்களே, எது கம்பேரிசன்?
அந்த கம்பேரிசன்லாம் இல்லை.
எதுவும் கிடையாது. இந்த result this court is inclined to accept the final closure report of investigation officer. Final closure report அவங்களே எழுதுறாங்க ஜட்ஜே. அந்த மாதிரி ஒரு டேர்மே இல்லை சட்டத்தில், ஜட்ஜே எழுதுறாங்க.
ஆனால் அது ஜட்ஜே எழுதுறாங்க.
அப்போது இந்த ஆர்டர் வந்து does not disclose any independent reasoning. அந்த ரீசனிங்குமே இதில் இல்லை. ஒரு பக்கம் 173(8) இந்த க்ளோஸ், அது ஒரு சட்டவிரோதமானது. இன்னொரு பக்கம் ரீசனிங் இல்லாமல் இந்த மாதிரி ஜட்ஜு மூடினது, அதுவும் வந்து அந்த கிரவுண்ட்லையும் இந்த கீழமை இந்த ட்ரையல் கோர்ட் கொடுத்த ஆர்டர், அவங்கள விடுவிக்கணும்னு கொடுத்த ஆர்டர் செட்டசைட் பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு கிரவுண்டு அப்படின்னு சொல்லி நீதிபதி வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு இந்த விஷயத்தில்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி எல்லாம் குறிப்பிட்டு தான் அவர் வந்து இது ஒரு grossest abuse of judicial process, நீதிமன்ற அந்த வழிமுறைகளை மிகப்பெரிய அளவில் துஷ்பிரயோகம் செய்த ஒரு வழக்காக இந்த வழக்கை குறிப்பிடுகிறார். அப்போ இந்த மாதிரி ஒரு வழக்கை குறிப்பிட்டு கடைசியில் ஒரு போயம் கூட எழுதுறாரு அவர். The net of law is spread so wide, no sinner from its sweep may hide, its meshes are so fine and strong, they take in every child of song, O wondrous web of mystery, big fish alone escape from thee.
Okay,
அதாவது சட்டம் என்னும் வலை எவ்வளவு ஃபைன் அண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தாலும், எவ்வளவு அகலமாக இருந்தாலும், அந்த சட்டம் என்னும் வலையில் ஏனோ பெரிய மீன்கள் மட்டும் தப்பிக்குது. இந்த KKSSR இவங்கெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா?
Thangam Thennarasu.
அப்படிலாம் இருந்தால் கூட ஆனால் இவங்க மட்டும், இந்த பெரிய மீன்கள் மட்டும் தப்பிக்கக்கூடிய அளவில் தான் இன்னைக்கு இருக்குது. அப்போ இதை வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும்னா இது ஒரு உதாரணமாக இருக்கணும். அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வழிமுறை இருக்குல்ல, 173(8) ஃபைனல் க்ளோஷர் ரிப்போர்ட்னு கொண்டு வந்து தப்பிக்க வைக்கிறது.
ஆமாம்,
இந்த பொலிட்டீஷியன் கேஸை தவிர வேறு ஏதாவது கேஸில் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறீங்களான்னு லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டிருக்கிறாரு நீதிபதி.
யார்? ஆனந்த் வெங்கடேஷ் கேட்டிருக்காரு. ஓகே,
அவங்களால ஒரு கேஸை கூட காட்ட முடியல அந்த மாதிரி பண்ணது.
இது ரொம்ப ஒரு கிடுக்கு பிடி கேள்வி மாதிரி தான் கேட்டிருக்காரு அவர்.
ஆமாம். அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து எப்படி அரசியல்வாதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருந்து அவங்க ஆளுங்கட்சி வந்தாங்கன்னா ஆளுங்கட்சியோடைய ஆட்களை விடுவிக்கிறது, அவங்க மேலே வழக்கு போடாமல் இருக்கிறது. நீங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்து தானே இருக்கோம். லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கம்ப்ளீட்டாக ஒரு குண்டு கிளியாக மாறி, இன்ஃபேக்ட் ஆளுங்கட்சி அரசியல்வாதிகள் மட்டும் கிடையாது, ஈவன் அதிகாரிகள் கூட
எஸ், பட் இண்டிபெண்ட் பாடி தானே சார் அது? இண்டிபெண்ட் பாடி தானே அது?
இண்டிபெண்ட்டாக இயங்க வேண்டும்.
சட்டத்தில் அப்படி தானே சொல்லியிருக்கு,
திமுக வந்து ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் லஞ்ச ஒழிப்புத்துறையை அதிமுக தன்னிச்சையாக செயல்பட விடவில்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லஞ்ச ஒழிப்புத்துறையை தன்னிச்சையாக செயல்பட விடுவோம் அப்படின்னு அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் தேர்தல் அறிக்கையில் கொடுக்குறாங்க.
சொல்லியிருக்காங்க.
ஆனால் 7-8 மாதமாக லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு எஃப்ஐஆர் போட்டிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டி வச்சிருக்கிறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை இன்றைக்கி எஃப்ஐஆர் போட முடியாது. ரெகுலர் கேஸ் சென்னையில் 2 கேஸ் போட்டிருக்கிறாங்க லாஸ்ட் 7-8 மாதத்தில். எல்லாத்துலேயும் இப்போ கேபி பார்க்கு, பஸ் ஷெல்டரு நம்ம தொடர்ந்து பார்க்குறோம்ல, ஸ்மார்ட் சிட்டி, அதானி, இது அது நீங்கள் இப்போ வரிசையாக பார்க்கலாம்.
எஸ்,
ஒன்றுத்துல எஃப்ஐஆர் போட்டேன்னா அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டி வச்சிருக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை. அதிகாரிங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும்ல. இன்றைக்கி அந்த 17Aன்னு ஒன்றத்தை வச்சுக்கிட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம பார்க்குறோம்.
உண்மைதான்.
அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து இந்த மாதிரி வெறும் ஒரு பொலிட்டிக்கல் டூலாக தான் இன்றைக்கி பயன்படுத்தப்படுது. இன்றைக்கி மத்தியில் எப்படி இடி, சிபிஐ பயன்படுத்தப்படுகிறதோ அந்த மாதிரி இங்கே லஞ்ச ஒழிப்புத்துறை இவங்க பயன்படுத்துகிறாங்க.
டிவிஎஸ்சி பயன்படுத்துகிறாங்க, அதிமுக எதிராக பயன்படுத்துகிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்றீங்க.
அதிமுகக்கு எதிராக கூட அவங்க சொத்து குவிப்பு வழக்கு போடுவதற்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. இப்போ இவங்க மேலே திமுக மேலே சொத்து குவிப்பு வழக்கு போட்டிருப்பாங்க. சொத்து குவிப்பு வழக்கு மட்டும்தான் போடுறதுக்கு அவங்கள அலோவ் பண்ணுறாங்களே தவிர அதை தாண்டி இப்போ டெண்டர் முறைகேடு வேலுமணியுடைய அவருடைய காலகட்டத்தில் நடந்த சென்னை கோவை மாநகராட்சியில் அவரோட கூட்டாளிகளுக்கு எப்படி முறைகேடாக டெண்டர்கள் கொடுத்தாங்கங்கிற வழக்கை நம்ம எஃப்ஐஆர் பண்ணி இப்போ சார்ஜ் ஷீட் ஸ்டேஜுக்கு வந்து சார்ஜ் ஷீட் இவங்க ஃபைல் பண்ணாமல் நம்ம நீதிமன்றத்தில் 6 வாரத்தில் ஃபைல் பண்ணணும்னு ஆர்டர் வாங்கி அதையும் ஃபைல் பண்ணாமல் நம்ம திமுக அதிமுக ஊழல் மேலே திமுக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் நம்ம கண்டெம்ட் போட்டு உயர்நீதிமன்றத்தில் திமுக அரசு மேலே கண்டெம்ட்லையும் 2 வாரத்துக்குள்ளே ஃபைல் பண்ணி முடிக்கணும்னு ஆர்டரும் வாங்கியிருக்கிறோம்.
பா,
அந்த ஆர்டர் வாங்கி 2 மாதம் ஆயிடுச்சு. இப்போ என்ன கண்டெம்ட்டுக்கு மேலே கண்டெம்ட் பண்ணணுமா திமுக மேலே? என்ன புரியல எனக்கு திமுக அரசு மேலே. ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை இயங்கிட்டு இருக்கு. இது திமுக அரசுன்னு ஏன் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிமுக லஞ்ச ஒழிப்புத்துறை, திமுக லஞ்ச ஒழிப்புத்துறை இப்படி தான் இருக்குது இயங்குது. லஞ்ச ஒழிப்புத்துறை அது இயங்கலை.
அதிமுக வந்துச்சுன்னா அதிமுக, திமுக திமுகவுக்குன்றீங்க.
இப்போ வந்து திமுக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஈக்குவலாக வச்சுக்குவோம், அதிமுக ஊழலையும் நீங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாதீங்க, யார் ஊழலையும் ஃபைல் பண்ணாதீங்க, பண்ணவே பண்ணாதீங்கன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு பேரும் ஒரு புரிதலுக்கு வந்துட்டாங்க.
நீங்கள் அதான் சுச்சுவேஷன்.
இல்லை, இப்போ இவரோட தீர்ப்பு அப்படிங்கிறதுனுடைய நீட்சி என்னவாக போகிறது? இவர் ரெண்டு பேரும் மேலேயும் இப்போ மீண்டும் விசாரணை நடத்துனாங்க அப்படின்னா விசாரணை எங்கே போய் முடியும் நினைக்கிறீங்க? அதில் உங்களுக்கு பாசிட்டிவாக வர வாய்ப்பு இல்லையா?
சரி, பாயிண்ட் என்னன்னா, இவர்கள் குற்றவாளி என்று இன்று யாரும் சொல்லவில்லை, நீதிமன்றம் சொல்லவில்லை.
ஆமாம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஷார்ட் சர்க்கியூட் பண்ணியிருக்கிறீங்க, ஒரு நீதிமன்ற விசாரணை நடத்தி அவர்கள் குற்றவாளியா இல்லையா என்பது நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும் நீதிமன்ற விசாரணையுடைய இறுதியில். அதை நீங்கள் ஷார்ட் சர்க்கியூட் பண்ணுற மாதிரி ஒரு வேலையை வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத.
ம்.
இப்போ இதுக்கு எல்லாம் இப்படி பண்ணால் லஞ்ச ஒழிப்புத்துறை ப்ராசிக்யூஷனில் போய் என்ன ஆர்கியூவாக பண்ண போகிறாங்க
இங்கே என்ன சார் அதான் அங்கேயும் செய்வாங்க.
இல்லையா? அங்கே போய் என்ன ஆர்கியூமெண்ட்டு வைக்க போகிறாங்களா, வாதம் வைக்க போகிறாங்களா KKSSRக்கு எதிராகவும் தங்கம் தென்னரசுக்கு எதிராகவும்? புரியுதுங்களா?
புரியுது.
லஞ்ச ஒழிப்புத்துறையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய சிக்கல்னா யார் ப்ராசிக்யூஷன் பண்ணுறாங்க? லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் தான். அதை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க? இதே அமைச்சர்கள், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அடங்கிய திமுக அரசு தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
அவங்க தான். ஸோ பேச முடியாது, அப்சல்யூட்லி அவங்கள பேச முடியாது.
எப்படி அவங்க வந்து நீதிமன்றத்தில் ட்ரையல் அதெல்லாம் நடத்துவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து அதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப குறைவு தான்.
அப்போ என்னதாங்க வாய்ப்பு அதுக்கு?
இல்லை, ஆனால் இந்த கேஸ் இன்னைக்கு அலைவாக இருக்குது.
அப்போ என்னதான் என்ன பண்ணலாம் அப்போது?
திமுக ஆட்சி என்றைக்குமே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நாளைக்கு திமுக ஆட்சி இல்லாமல் போகலாம், அன்றைக்கி இவர்கள் தண்டனைக்குள்ளாக கூட ஆகலாம்.
ஓகே, வாய்ப்பு இருக்குது.
ஸோ அதனால் தண்டனைக்கு வந்து இந்த கேஸ் வந்து இன்றைக்கி ஷார்ட் சர்க்கியூட் ஆனதை தடுத்து நிறுத்தி இது மீண்டும் ட்ரையல் கோர்ட்டுக்கு அனுப்பி ட்ரையல் என்பது சரியாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறது இன்றைக்கி சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ இடி உள்ளே வரலாம், இடி ஒருவேளை சார்ஜ் ஷீட் போடலாம், அவர்கள் நடத்தலாம்.
இதுக்குள்ள இடி வர முடியுமா?
ஆமாம், ஏன் வருமானத்துக்கு அதிகமான சொத்து அப்படிங்கிறது அது இல்லீகல் ப்ரொசீட்ஸ் தானே உங்களுக்கு.
ஓகே, இடி வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலாம்.
ஸோ இப்போ வந்து சார்ஜ் ஷீட்டு வந்து இவங்களுடைய சார்ஜ் ஷீட் வந்து வேலிடுன்னு ஆயிடுச்சுல, அக்விட்டட்னு இருந்தால் வர முடியாது. இப்போ தான் சார்ஜ் ஷீட்டை ரெஸ்டோர் பண்ண, இப்போ திரும்ப நீதிமன்ற விசாரணைக்கு ரெஸ்டோர் பண்ணியாச்சு, ஏற்கனவே சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிருக்கு, அப்போ வர முடியும்ல நினச்சாங்கன்னா. அந்த இல்லீகல் ப்ரொசீட்ஸ் எங்கே போச்சுன்னு அவங்க பார்க்கலாம்ல.
ஸோ மீண்டும் எடுக்க சொன்னதுங்கிறது சரியான ஒரு அணுகுமுறை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
கண்டிப்பாக இது ஒரு சரியான அணுகுமுறை தான். இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இதெல்லாம் ஒரு பாடமாக இருக்கணும். இஷ்டத்துக்கு அவங்க வந்து கேஸை இது பண்ணிட்டு மூடிட்டு போயிடலாம், இது பண்ணிட்டு போயிடலாம். இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குங்க லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கடந்த, அதுவும் இவர் அபய்குமார் சிங் வந்ததுலேருந்து எஃப்ஐஆரே காணும். ஒன்றுமே அவங்க வந்து யார் மேலேயுமே எந்த ஊழல் மேலேயும் எஃப்ஐஆர் போடாதீங்க. எதுக்கு அப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை பூட்டிடலான் இருக்கேன் நான். ஒரு நாள் போயிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை பூட்டு போடும் போராட்டம் தான் நடத்தணும் மக்கள்லாம் சேர்ந்து.
லஞ்ச ஒழிப்புத்துறையை பூட்டும் போராட்டம் பண்ண போகிறீங்க.
வேற என்ன பண்ணணும் லஞ்ச ஒழிப்புத்துறையை? நம்ம
ஏன் நீங்கள் புகார்லாம் கொடுக்குறீங்க, எடுத்துக்கிறாங்க தானே? உங்களுக்கு ஆர்டிஐ போட்டு தகவல் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க தானே லஞ்ச ஒழிப்புத்துறையில்.
எஃப்ஐஆர் பதிவு செய்ய மாட்டேங்கிறாங்களே. இப்போது இதுக்கு காரணம் யார்? முதலமைச்சர் ஸ்டாலின் தான். முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தலைமையிலான அரசு இன்னைக்கு எந்த வழக்குலையும் அனுமதி கொடுக்காம வச்சுருக்காங்க. இப்போ ஸ்மார்ட் சிட்டி ஊழல் மு.க. ஸ்டாலின் பெருசாக பேசினார், நாங்கள் யாரையும் விட மாட்டோம், நாங்கள் வந்து திராவிடார் குழு அமைக்க போகிறோம், அது பண்ண போகிறோம். இங்கே வந்து எஃப்ஐஆர் போடுறேன்னு லஞ்ச ஒழிப்புத்துறை போய் அனுமதி கேட்குறாங்க ஸ்மார்ட் சிட்டி ஊழலில். அதே கார்த்திகேயனை உட்கார வச்சு நான் அனுமதி தர மாட்டேன், எந்த கார்த்திகேயனுக்கு கீழே அந்த ஸ்மார்ட் சிட்டி ஊழல் கார்பரேஷன் இருந்தோ அந்த கார்த்திகேயனை வச்சே அனுமதி தர மாட்டேன் அப்படின்னு வைக்கிறீங்க.
அவர்கிட்டயே போய் கேட்குறாங்க.
திருநெல்வேலியிலலாம் என்னங்க, அதாவது ஒரு நானே சொல்ல, திருநெல்வேலியை நீங்கள் பேசாமல் கேரளா கொடுத்துருங்க. தமிழ்நாட்டில் உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியாது திருநெல்வேலி கன்னியாகுமரினா பேசாமல் கேரளாக்காச்சும் கொடுத்துருங்க, அவங்களா பார்த்துக்கோங்க.
அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக போகுதுன்றீங்களா?
அவங்க அவ்வளோ இல்லீகல் மைனிங் இஷ்டத்துக்கு நடக்குது. 700 கோடி ரூபாய்க்கு அங்கே ஒரு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும்னா அவ்வளோ டஸ்ட்டு பொல்யூஷன் பறக்குது, லாரி கனரக வாகனம் இஷ்டத்துக்கு போகுது. நீங்கள் வந்து ஒரு 30 மீட்டர் 40 மீட்டருக்கு எடுக்கணும்னா அவங்க 80 மீட்டர் 100 மீட்டர்னு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து 1 கோடி மெட்ரிக் டன் சட்டவிரோதமாக எடுத்திருக்கிறாங்க. எல்லாம் ஆதாரத்தோடு இருக்குது. நீங்களும் நானும் சொல்லலை, அரசாங்கமே ஒரு ஸ்பெஷல் டீமில் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருந்த இது இருக்குது அறிக்கை.
அதை வந்து எந்த பெனால்ட்டியும் இல்லாமல் ஜெயகாந்தன் ஐஏஎஸ்னு ஒருத்தர் வந்து மாத்துறாரு சட்டவிரோதமாக. அவர் மேலே இத்தனை இதுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அவர் என்ன வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சாரு, இதை இந்த மாதிரி ஊழல் பண்ணி ஜெயகாந்தன் ஐஏஎஸ் என்ன வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவிச்சார், இந்த மாதிரி ஊழல்லாம் செஞ்சு அப்படிங்கிறத பார்க்கணும், விசாரணை பண்ணணும்.
ஜெயகாந்தன் ஐஏஎஸ்
இதெல்லாம் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், மக்கள் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் உட்கார்ந்திருப்பது எப்படிங்க நியாயம்? இது வந்து இன்னைக்கு வந்து திருநெல்வேலியை வந்து இந்த அளவுக்கு சீரழித்தது எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி எப்படி யார் பண்ணாங்கன்னு தெரியல. இன்னைக்கு திமுக வந்து மிகப்பெரிய அளவில் திமுக அரசு வந்து திருநெல்வேலியை சீரழிச்சிட்டு இருக்கிறாங்க.
கண்டுக்க மாட்டேங்கிறாங்கன்றீங்க அரசு.
கண்டுக்க மாட்டேங்குது இல்லை, ஆக்டிவாக கொல்யூடு பண்ணுறாங்கன்ற நான். இதை திருடுவதற்கு அரசே உதவுகிறது, நேரடியாக உதவுகிறது. கொல்யூஷனில் இருக்காங்க, நெக்ஸஸில் இருக்கிறாங்க திருடுபவர்களுடன். திருடுபவர்களில் திமுக பொறுப்பில் இருக்கிறவங்க தான் திருடுறாங்க. அங்கே கிரஹாம்பல்னு எஸ்ஏவி ப்ளூ மெட்டல்ஸ்னு அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்க வந்து சட்டவிரோதமாக அள்ளியிருக்கிறாங்க. ஞானதிரவியம் எம்பியாக இருந்தவர் அவருடைய மகனுடைய வண்டி அங்கே வந்து பிடிபட்டிருக்கு எஃப்ஐஆரோட.
எஸ்,
திருடுறதே இவங்க தானே வளங்களை. அப்போது நடவடிக்கை நீங்கள் இன்னைக்கு வந்து சிவதாஸ் மீனா, ஃபணீந்திர ரெட்டி எல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இவங்க வந்து இத்தனை நேரத்துக்கு எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா? லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து நாங்கள் புகார் அனுப்பிச்சா லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து அரசாங்கத்துக்கு அனுப்பி நீங்களாக பார்த்து சொல்லுங்கள், நாங்கள் எஃப்ஐஆர் போடணுன்னா போடுறோம், இல்லை நீங்களாக விசாரிக்கணும்னா விசாரிங்க, இப்படி ஒரு அனுப்புவாங்களா? நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நாங்கள் பண்ணணும் அனுமதி கொடுங்கன்னு கேட்டது பார்த்துருக்குறோம்.
ஆமாம்,
பெட்டிஷன் அப்படியே கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் எஃப்ஐஆர் போடணுமா இல்லை நீங்களே பண்ணிக்கிறீங்களா
சொல்லணும்.
அப்படின்னு அரசாங்கம் முடிவு பண்ணி சொல்லணும். யார் சொல்லணும்? அந்த டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ணி சொல்லணும். யார்? துரைமுருகனுக்கு கீழே வர டிபார்ட்மெண்ட்டு முடிவு பண்ணி சொல்லணும். ஊழல் பண்ணது யார்? அந்த டிபார்ட்மெண்ட்டு. எப்படி இது இந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. இவர்களுக்கெல்லாம் மனசாட்சி அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா, மக்கள் மேலே கொஞ்சமாச்சும் அக்கறை அப்படிங்கிறது இருந்ததுன்னா இந்த மாதிரி சூறையாட மாட்டாங்க நம்மளுடைய வளங்களை. இப்போ கேரளாலாம் பார்த்தீங்களா, மண் சரிவு அது இதுன்னு பேசுகிறாங்க. அதுக்கெல்லாம் மைனிங்லாம் ஒரு காரணம்னு சொல்லியிருக்கிறாங்க,
உண்மைதான். இயற்கையை சீரழிச்சிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் இன்றைக்கி சீரழிச்சிட்டு இருக்கிறீங்க. கன்னியாகுமரி வைல்ட் லைஃப் அந்த பார்டர் இருக்கு இல்லையா, அது 10 கிலோமீட்டர் இருந்தது.
ம்
மத்திய அரசாங்கம் அங்கங்கே இஷ்டத்துக்கு அவங்க அந்தந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம்னாங்க. இப்போ இவங்க வந்து 3 கிலோமீட்டர்னு வச்சுருக்கிறாங்க. அது கூட திருநெல்வேலியெல்லாம் சைடில் வரதெல்லாம் 0 கிலோமீட்டர்னு வச்சாச்சு. ஏன்னா 3 கிலோமீட்டருக்குள்ளே மைனிங் பண்ணுற இடம் வருது. அப்புறம் மைனிங் பாதிச்சிருச்சுன்னா சட்டவிரோதமாக மைனிங் பண்ண முடியாதே. சட்டவிரோதமாக மைனிங் இன்றைக்கும் பண்ண முடியாது, இன்றைக்கும் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க இஷ்டத்துக்கு இன்றைக்கி சட்டவிரோதம் கவர்மெண்ட் லேண்டில் மைனிங் சட்டவிரோதமாக மைனிங் பண்ணியிருக்கிறாங்க. அறிக்கை இருக்குது, எல்லாம் இருக்குது கண் முன்னாடி. இருந்தும் கூட நீங்கள் எதுவுமே நடவடிக்கை அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்? சரி, இது வந்து எனக்கு அப்படின்னா கவர்மெண்ட் வந்து பாலிசியாக நான் லூட் பண்ணுவேன் அப்படின்றாங்க. பாலிசியாக என்னுடைய பாலிசி ஊழல் செய்வது அப்படின்னு அரசு சொல்லுது.
எழுத்துப்பூர்வமாக சொல்லலை தவிர வாய்மொழியாக அதான் சொல்லுது, ஆக்ஷனாக அதான் சொல்லுது.
ஆக்ஷனாக அது அப்படி தான் இருக்குது.
நான் என்னுடைய பாலிசி ஊழல் செய்வது, முறைகேடு செய்வது, என்னுடைய கட்சிக்காரங்களுக்கு அள்ளி அள்ளி எவ்வளோ வேணால் சூறையாடிக்கோங்க அப்படின்னு மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல திருநெல்வேலி மக்கள் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பாலிசியாக வச்சுருக்கிறாங்க. இது வந்து அதனால் இந்த மாதிரி ஒரு தீர்ப்புலாம் வரும் பொழுது இதெல்லாம் தான் நம்பிக்கையை உருவாக்கும், உண்டாக்கும் மக்களுக்கு.
உண்மை.
அப்போ சட்டத்தின் வலையிலிருந்து என்ன வேணால் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் தப்பிச்சுக்கலாம். லஞ்ச ஒழிப்புத்துறை போலீஸ் தான். போலீஸ் வந்து திருடனை பிடிக்கணும். போலீஸை ரூல் பண்ணுறது திருடனாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
ரொம்ப கஷ்டமாயிரும் நாடு.
நாட்டுடைய நிலைமை என்ன ஆகும்? அதுதான் இன்றைய நிலை.
சும்மா ரொம்ப தெளிவாக KKSSR மற்றும் தங்கம் தென்னரசு தொடர்பாக இந்த வழக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.